நாம் பேசும் பொழுது வாயிலிருந்து வெளியாகக்கூடிய வார்த்தைகளில் தனி கவனம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், சையதுனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், பெரும் பெரும் நபிமார்கள் ரெண்டு பேர். அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், இதுஹபா இலா ஃபிரௌன, நீங்கள் இருவர்களும் ஃபிரௌனிடத்தில் செல்லுங்கள். ஃபகூலா லஹு கௌலன் லையினா, ஃபிரௌனிடத்தில் சென்று அவனிடத்தில் நளினமான வார்த்தைகளால் பேசுங்கள் என்று அல்லாஹ் இரண்டு பெரும் நபிமார்களை அழைத்து சொல்லுகிறான். மனிதர்கள் வார்த்தைகளின் விஷயத்தில் பேணுதல் இருக்க வேண்டும் என்கிறான் அல்லாஹ். வாழ்க்கையில் பேசும் பொழுது வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் தனி கவனம் உங்களுக்கு இருக்க வேண்டும்.